தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்ற கனிமொழி அவர்களின் வாகனம் தூத்துக்குடி தாமஸ் நகர் பகுதியை அடைந்த போது அந்த ஊர் மக்கள் கனிமொழி காரை வழிமறித்தனர். அதற்கு பிறகு என்ன நடந்தது என பாருங்கள்.
நீங்க பேசினா போதும், பேசினா போதும், பேசினா போதும், பேசினா போதும்.
இதை விட அன்பான ஒரு வரவேற்பை நான் பார்க்கல. வழிமறித்து பேசிவிட்டு தான் போக வேண்டும் என்று கேட்கக்கூடிய அந்த அன்பு, அதற்கு நாங்கள் தலை வணங்குகிறோம். மீண்டும் உங்களோடு பணியாற்ற தூத்துக்குடியுடைய வேட்பாளராக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நிறுத்தி இருக்கக்கூடிய வேட்பாளராக கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்கிறது. சரியா?
அக்கா, நீங்க எங்க ஊர்ல பேசினா போதும், பேசிட்டு போங்க என ஊர் மக்கள் வைத்த அன்பான கோரிக்கை ஏற்று கனிமொழி அவர்கள் அங்கு பேசிவிட்டு சென்றார். பிரச்சனை செய்யத்தான் கனிமொழி காரை வழிமறித்தார்கள் என நினைத்தவர்களுக்கு அந்த ஊர் மக்கள் ஏமாற்றத்தை கொடுத்துள்ளனர்.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.